வெந்தயம் போடுறேன்.
ம்.
ம்,
வெந்தயம் அப்புறம்
வெந்தயம் பொரியட்டும்.
ம் கடுகுன்றதெல்லாம் கிடையாதா?
கடுகெல்லாம் போட மாட்டேன்ப்பா.
என்ன பண்ணுறோம்?
கருவாட்டு கருவாட்டு குழம்பு வைக்கலான்ட்டு.
கருவாட்டு குழம்பு.
ஆமாம், அதுக்கு கடுகு எல்லாரும் போடுறாங்க, போடக்கூடாது, கடுகு போட மாட்டேன்.
என்ன கருவாட்டு? ம்.
அம்மாச்சி அப்படி சொல்லி தராங்க அப்போ, அதே மாதிரி தான் நானும் செய்கிறது.
ம். என்ன கருவாடு? நம்ம
நம்ம ஆற்று மீன் கருவாடு நம்ம க்ளீன் பண்ணோம்ல.
ஓகே, அதோட பார்ட் டூ இப்போ.
ஆமாம் ஆமாம் தம்பி, நான் அதை எப்போ தெரியுமா வெந்நீர் ஊற்றி ஊற வச்சுருக்கேன்.
ஓகே. ம்.
ஒம்போதரைக்கு ஊற வச்சேன்.
எங்கே இருக்கு காட்டுங்க.
இதோ தண்ணீர் ஊற்றி ஊற வச்சுருக்கேன்.
காட்டுங்க.
இங்கே பாரு, தலையெல்லாம் நல்லா எடுத்துட்டு கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன்.
ம். ம்.
அப்புறமா கருவேப்பிலை போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வணக்கிடுவோம்.
ம். <laughs>
ஏன்னா எனக்கு என்ன என்ன எல்லாம் செஞ்சு செய்கிறேன்.
சமைச்சிட்டு தான் இருக்க.
ம்,
கடுப்பா இல்லையா உனக்கு? என்னடா இது?
கடுப்பாகலைன்னா யார் செஞ்சு கொடுப்பா?
ஓகே, அது செஞ்சு கொடுத்தது அதெல்லாம் ஓகே தான்.
ம், நம்ம தலையை செய்யணும்.
ஆனால் உனக்கு தோணியிருக்கா, என்னடா இது, எப்போ பார்த்தாலும் சமைக்கிறதே இருக்கிறதுன்னு?
ம்,
ம்.
தோணும் தோணும், அப்பப்போ தோணும்.
அப்போனா என்ன பண்ணுவ? கொஞ்சம் உப்பு அதிகமாக போடுவேன், இல்லை காரம் அதிகமாக போடுவேன்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆ.
ஆ, நான் என்ன பொம்பளை பிள்ளையா இருக்குது எனக்கு செஞ்சு கொடுக்க? நான் தானே செய்யணும்.
ஏன் ஆம்பளை பசங்க சமைக்கக்கூடாதா?
ஆம்பளை பசங்க ரெண்டு பேரும் ரெண்டு விதமாக இருக்கீங்க. எந்த வேலை செஞ்சு கொடுக்குறீங்க?
ம்.
ம், இதை அப்படியே என்ன தெரியுமா பண்ணுவாங்க, நிறைய வேணும் அப்படிங்கிறதுனால இப்போ மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், நல்லா வணங்கட்டும்.
அது ம். ம்.
நிறையா வேணும், கொஞ்சம் நிறையா குழம்பு நிறைய வேணும்ட்டா இது இப்போ வணக்கியிருக்கோம் பாரு, வெந்தயம் போடாமல் இதை வணக்கிட்டு அப்படியே கொஞ்சம் நைஸாக அரைச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, குழம்பு கொஞ்சம் நிறையா இருக்க மாதிரி இருக்கும்.
ஆ. ம். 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 ம்.
ம், சரி, நம்ம மட்டும்தானே இருக்கோம்,
ம். ம்.
நமக்கு இது போதும். கத்திரிக்காய், ம்,
கத்திரிக்காய். கத்திரிக்காய் கருவாட்டு குழம்பா, கருவாடு கத்திரிக்காய் குழம்பா?
கருவாட்டு. ஆமாம். ஏய்,
ம்.
கருவாட்டு குழம்பு அவ்வளோதான்.
டைட்டில் சொல்லுமா?
கருவாட்டு குழம்பு,
கருவாட்டு குழம்பு.
ஆற்று மீன் கருவாட்டு குழம்பு.
ம். பார்க்கலாம்.
ம், அவ்வளோதான். இப்போ நல்லா வணங்கிருச்சா? இதே வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா இதுலேயே வெந்துடும்.
ம்.
இந்த கருவாடை எல்லாம் கடைசியில் போடுவாங்க, அது மாதிரியெல்லாம் போடக்கூடாது.
ம். அப்போ எப்போ பண்ணணும்?
இந்த போகிறோம் பாரு, இதை போட்டு இதை போட்டு வணக்கணும் பாரேன்.
ஏன் கருவாடு தனித்தனியாக போடுறாங்க? ம்.
வணக்கையிலே அவ்வளோ வாசமாக இருக்கும். தம்பி குழம்பு மிளகாத்தூள் போடுறேன். நம்ம வீட்டில் அரைச்ச தூள் தான், எல்லாம் எல்லாம் கலந்து அரைச்சி வச்சுருக்கோம்ல, அது ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதும்.
ம். ஓகே.
எல்லாமே கலந்து அரைச்சிருக்கு.
எல்லாமேண்ணா?
அது சீரக மிளகெல்லாம் போடுவோம்ல, சீரகம், கொத்தமல்லி, மிளகா, அவ்வளோதான்.
ம் ம். ஆ, போன வீடியோலேயே சொல்லியிருக்கேன்.
ம் ஆமாம், ஆ அவ்வளோதான்.
எஸ்.
இப்போ தேங்காய், ஆ தேங்காய் புளியும் ஒன்றா அரைச்சி ஊற்றிடுவோம். வீட்டு புளி தானே, நம்ம வீட்டில் நம்ம செஞ்சது தானே, க்ளீனாக இருக்கும்ல, அதனால் ஒன்றா அரைச்சி ஊற்றிடுவோம்.
ம்.
எல்லாமே ஒன்றாவே, மிளகாத்தூள் கூட ஒன்றா கலந்து ஊற்றலாம், ஒன்றும் இல்லை. வணக்கி தான் ஆகணும்லாம் கட்டாயம்லாம் கிடையாது. கொஞ்சம் வணக்கினா அந்த எண்ணெய் பட்டதுனால கொஞ்சம் கலராக தெரிகிற மாதிரி இருக்கும்ல, அதனால் எல்லாம் அப்படியே வணக்கி உடைக்கிறது.
ம் ம்.
இந்த புளியும் தேங்காவும் ஏன் அரைச்சோம் அப்படின்னா, புளி நம்ம வீட்டு புளி, அதனால் ஒன்றும் ஆகாது, நல்லாயிருக்கு.
ம். ம். ஓகே.
வெளியிலலாம் வாங்கினா வெறும் குப்பையாக இருக்கும், சக்கை மாதிரி இருக்கும் அரைச்சா.
ம் ம் ம்.
அதனால் அதெல்லாம் இல்லாமல் அவ்வளோதான், வேறு ஒன்றும் பண்ண வேணாம்.
எவ்வளோ நேரம் விடணும்?
மூடி வச்சிட்றேன் ஒரு பத்து நிமிஷம்.
ஆ.
ஆ கடையில் வாங்குகிற தூளாக இருந்தால் கலராக இருக்கும்.
புரியல. ம் ம்.
குழம்பு என்னடா கலராக இல்லாமல் இப்படி இருக்கேன்னு நினைக்காத.
<laughs> இது வீட்டில் அரைச்ச தூள்ல.
ஆமாம், அதனால தான். ம் சரிப்பா.
சூப்பர்.
ம்
ரெடி.
கருவாடு வேக விடாம எந்திரிச்சு பாரு எப்படி நல்ல மீன் மாதிரியே இருக்காப்பா, நல்லா ஊறி போய்.
சூப்பராக இருக்கும்.